வணக்கம் மக்களே, அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. Lab Technician பதவி, தேர்வு கிடையாது, கட்டணம் கிடையாது நண்பர்களே. சம்பளம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெர் டே வந்து எழுநூற்றி எழுபத்தெட்டு ரூபா கொடுக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இருபத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதுக்கு நீங்கள் முப்பத்தெட்டு மாவட்டத்துலேருந்து இதுக்கு நீங்கள் விண்ணப்பிச்சிக்கலாம். வாங்க இப்போ எப்படி இந்த ஜாப்புக்கு நம்ம அப்ளை பண்ணுறதுன்னு பார்ப்போம். வீடியோக்கில் லிங்க் கொடுத்துருப்போம், அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டைரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இல்லை நீங்கள் குரோமில் போய்ட்டு நியூ கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு சர்ச் பண்ணிட்டு அந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் அண்ணா யூனிவர்சிட்டி சர்ச் பண்ணால் அந்த போஸ்ட் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த போஸ்ட்டை இப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணியாச்சுன்னா இங்கே ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, அந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. எப்போ இது ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இதை இது போஸ்ட்டு ஃபுல்லாகவே இந்த ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஒன் டைம் ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. அப்படி நீங்கள் கீழே போனீங்கன்னா அந்த இடத்துல அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அந்த இதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபார்ம் டவுன்லோட் பண்ணினா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை வந்து ஃபுல்லாக நீங்கள் ரீட் பண்ணிக்காங்க. மொத்தம் நாலு பேஜஸ் இருக்குது. நாலு பேஜஸ் அவங்க டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் இதில் வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும், இந்த ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணிக்காங்க. உங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, உங்களுடைய name, father name, date of birth, இந்த மாதிரி சில டீட்டெயில்ஸ்லாம் கேட்பாங்க. அது எல்லாத்தையும் நீங்கள் சிம்பிளாகவே ஃபில் பண்ணிடலாம். ஸோ இவங்க கேட்கக்கூடிய ஆன்சர்லாம் ஃபில் பண்ணிட்டு இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து லாஸ்ட்டாக நீங்கள் அப்ளை பண்ண வேண்டிய அட்ரஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து ஃபுல் ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டு நீங்கள் அட்ரஸ் சென்ட் பண்ணிடுங்க. ஒருவேளை உங்களுக்கு இதில் ஏதாச்சும் வேறு டவுட் எதுவும் இருந்துச்சுன்னா மறக்காமல் நீங்கள் மெசேஜ் பண்ணி நமக்கு தெரியப்படுத்துங்க. இல்லை நம்ம வாட்ஸ்அப்லேயே டெலிகிராம் மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம அட்மின் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள்.